இந்திரேஷ் குமார் RSS மத்திய குழு உறுப்பினரான இவர்தான் மாலேகான், சம்ஜோதா எக்ஸ்பிரஸ், அஜ்மீர் மற்றும் மக்கா மசூதி ஆகிய இடங்களில் நடந்த குண்டுவெடிப்புகளை நடத்த திட்டமிட்டு அதற்கு நிதியுதவி அளித்தார் என்று பரத் ரித்தீஸ்வர் என்பவர் CBI முன் அளித்த வாக்குமூலத்தில் கூறினார். சுவாமி அசீமானந்தா குஜராத்தில் உள்ள RSSஇன் துணை அமைப்பான வனவாசி கல்யாண் ஆசிரமத்தின் தலைவரான அசீமானந்தா பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டவர். குஜராத் மாநிலம் வல்சாத், டாங்ஸ் ஆகிய இடங்களில் நடைபெற்ற பயங்கரவாத கூட்டங்களை தலைமையேற்று நடத்தி மாலேகான், அஜ்மீர் மற்றும் ஹைதராபாத் ஆகிய இடங்களை குண்டுவெடிப்புக்கு தெரிவு செய்தவர் இவர். சுனில் ஜோஷி RSSஇன் முன்னாள் பிரச்சாரக். 2006ஆம் ஆண்டு காங்கிரஸ் தொண்டர்கள் இருவரை கொலை செய்த குற்றம் இவர் மீது சுமத்தப்பட்டதும் RSSஇலிருந்து நீக்கப்பட்டார். சில RSS பிரச்சாரகர்களுடன் இணைந்து மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், ஜம்மு, ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் பயங்கரவாத வலைகளை உருவாக்கியவர் இவர். ராம்ஜி கல்சங்கரா RSS பிரச்சாரக்கான இவர் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்தவர். 2002ஆம் ஆண்டு முதல் 2008 செப்டம்பர் 29ஆம் தேதி வரை பல்வேறு பயங்கரவாத தாக்குதலை தொடுத்தவர். மாலேகானிலும் மொடாசாவிலும் ஒரே நேரத்தில் நடந்த குண்டுவெடிப்பில் தொடர்புடையவர். தற்போது தலைமறைவாக இருக்கிறார். சிவம் தக்கண்ட் RSSஐ சேர்ந்தவர். ஜோஷி ராம்ஜி கல்சங்கராவின் கூட்டாளி. 2005ஆம் ஆண்டு பிற RSS பிரச்சாரகர்களுடன் இணைந்து வெடிகுண்டுகளை தயாரித்தவர். அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகம், கோத்ரா கமிஷனின் தலைவர் நீதிபதி பானர்ஜியின் இல்லம் ஆகியவற்றை பயங்கரவாத தாக்குதலுக்காக துப்பறிந்தவர் இவர். லெப்டினன்ட் கலோனல் புரோஹித் பயங்கரவாத அமைப்பான அபினவ் பாரத்தை உருவாக்கியவர்களில் ஒருவர். நாசிக்கில் இராணுவ ரகசியங்களை துப்பறிவதற்காக நியமிக்கப்பட்டவர். பிற இராணுவ அதிகாரிகளை பயங்கரவாத குழுவுடன் இணைக்க முயன்றவர். மாலேகானில் நடந்த குண்டுவெடிப்புக்கு RDX மருந்துகளை சப்ளை செய்தவர் இவர். தேவேந்திர குப்தா பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த RSS பிரச்சாரக். ஜோஷி, கல்சங்கரா மற்றும் டாங்கேவுக்கு பயங்கரவாத தாக்குதல் நடத்த உறுதுணையாக இருந்தவர். கல்சங்கராவும் டாங்கேவும் RSS தொடர்புகளை ஏற்படுத்த உதவியவர் இவர். லோகேஷ் சர்மா RSSஐ சேர்ந்த இவர் ஜோஷி, டாங்கே மற்றும் கல்சங்கராவுக்கு நெருக்கமானவர். மக்கா மசூதி, அஜ்மீர் குண்டுவெடிப்புகளில் பயன்படுத்தப்பட்ட மொபைல் போன்களை வாங்கியவர் இவர்.